தமிழக அமைச்சரவையில மறுபடியும் ஒரு மாற்றம் வந்திருக்கு. மூத்த அமைச்சர்கள் ரகுபதி, துரைமுருகன் இலாக்கா மாற்றம் செய்யப்பட்டிருக்கு. அதுபடி துரைமுருகன் அவர்கள் கிட்ட இருந்த கனிம வளத்துறை பாத்தீங்கன்னா ரகுபதி அவர்களுக்கு ஒதுக்கப்பட்டிருக்கு. ரகுபதி அவர்கள் கிட்ட இருந்த சட்டத்துறை பாத்தீங்கன்னா அமைச்சர் துரைமுருகன் அவர்களுக்கு மாத்தப்பட்டிருக்கு. அமைச்சர்கள் இலாக்கா மாற்றம் தொடர்பா முதல்வர் ஸ்டாலின் அவர்களுடைய பரிந்துரையை ஏத்துக்கிட்டு ஆளுநர் ஆர் என் ரவி ஒப்புதல் அளிச்சிருக்காரு. ஏற்கனவே ரெண்டாயிரத்தி ஒன்பது டு ரெண்டாயிரத்தி பதினொன்னாம் ஆண்டுகள்ல துரைமுருகன் சட்டத்துறை அமைச்சரா பதவி வகிச்சிருக்காரு. நீர்வளத்துறையோட சேர்த்து இனி சட்டத்துறையையும் அமைச்சர் துரைமுருகன் கவனிப்பாரு. கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னாம் ஆண்டுல இருந்து சட்டத்துறை அமைச்சரா பதவியில இருந்த நிலையில இப்போ அவருடைய இலாக்கா மாற்றம் செய்யப்பட்டிருக்கு. இனி கனிம வளத்துறை அமைச்சரா ரகுபதி அவர்களே நீடிப்பாரு. தமிழக அமைச்சரவையில பாத்தீங்கன்னா கடந்த ரெண்டு வாரங்களாவே பாத்தீங்கன்னா நிறைய மாற்றங்கள் கொண்டு வந்துகிட்டே இருக்காங்க. உச்ச நீதிமன்றத்துடைய கண்டிப்புக்கு அடுத்து செந்தில் பாலாஜி அவர்கள் பாத்தீங்கன்னா அமைச்சர் பதவியில இருந்து விலகியிருக்காரு. அதே போலவே பொன்முடி அவர்களும் அமைச்சரவையில இருந்து விடுவிக்கப்பட்டாரு. அவங்களுக்கு பதிலா மனோ தங்கராஜ் அவர்கள் புதுசா சேர்க்கப்பட்டாரு. செந்தில் பாலாஜி அவர்கள் கிட்ட இருந்த மின்சாரத்துறை பாத்தீங்கன்னா அமைச்சர் சிவசங்கருக்கு ஒதுக்கீடு செய்யப்பட்டுச்சு. வீட்டு வசதித்துறை அமைச்சர் முத்துசாமி அவர்களுக்கும் மதுவிலக்கு ஆயத்தீர்வை துறை கூடுதலா ஒதுக்கீடு செய்யப்பட்டுச்சு. அதே மாதிரியே அமைச்சர் ஆர் எஸ் ராஜ கண்ணப்பனுக்கு வனத்துறை கூடுதலா ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கு. இந்த நிலையில தான் இந்த ரெண்டு வாரத்துக்குள்ள அதிரடியா இலாக்காக்கள் மாற்றப்பட்டிருக்கு. இந்த மாதிரியான லேட்டஸ்ட் அரசியல் அப்டேட்ஸ்லாம் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும்னா மறக்காம நம்ம சேனல் TRENDING TARGETக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணுங்க. பாய், thank you.